குவைத்தில் இப்போ கொஞ்ச காலமாக ஒரு புது தலைவலி ஒன்று ஆரம்பமாயிடுச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊருக்கு பணம் அனுப்புறது தான். பணம் அனுப்புறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எவ்வளோ பணம் அனுப்புனாலும் சர்வீஸ் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா 1.25 தினர் போடுவாங்க. அதாவது ஒரு தினர் 250 காசு வந்து சர்வீஸ் அமௌண்ட் வாங்குவாங்க. நம்ம வந்து பணம் அனுப்பலாம், எவ்வளோ வேணாலும் அனுப்பிக்கலாம். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சர்வீஸ் அமௌண்ட் வந்து அதே அமௌண்ட்டு தான். பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம 10,000 ரூபாய்க்குள்ளே அனுப்பணும் அப்படின்னா, நார்மலாக இன்றைக்கி என்ன ரேட்டு போகுதோ அந்த ரேட்லேருந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2 ரூபா வந்து எக்ஸ்ட்ராவே கொடுக்குறாங்க. நம்ம 10,000 ரூபாய்க்கு மேலே அனுப்பும்போது அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ணுறாங்க. இன்றைக்கி என்ன ரேட்டு போகுதோ அந்த ரேட்டில் இருந்து கம்மியாக தான் அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதாவது எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி வந்து 280 ரூபா ரேட்டு மார்க்கெட் ரேட் போகுது அப்படின்னா, நீங்கள் 10,000 ரூபாய்க்கு உள்ளே பணம் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு 284 ரூபா ரேட்டு கொடுப்பாங்க. 10,000 ரூபாய்க்கு உள்ளே பணம் அனுப்பணும். ஆனால் நீங்கள் 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு 500 தினர், 300 தினர், 400 தினர் இப்படி அனுப்புனீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 1.25 தினர் தான் சார்ஜ் போடுவாங்க. சர்வீஸ் அமௌண்ட் வந்து ஒரு தினர் 250 காசு தான். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 280 ரூபா ரேட்டுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து 279, 278 இந்த ரேஞ்சில் தான் வந்து அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. எதனால் அப்படின்னா, நீங்கள் அதிக பணம் அனுப்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து நாங்கள் கம்மியாக தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஜெமியாவில் அனுப்புறீங்க அப்படின்னா ஜெமியாவில் இருக்கக்கூடிய பேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. 90% வந்து ஒரே ரேட்டு தான் வரும், அதில் மாற்றம் கிடையாது. நீங்கள் city side, Kuwait city side போய் நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பேங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அமௌண்ட்டு கம்மியாக அனுப்புகிறவங்களுக்கு எக்ஸஸாக கொடுக்குறதும், அதிகமாக ஒரு 300 தினர், 400 தினர், 500 தினர், 1000 தினர், 1500 தினர் அந்த ரேஞ்சில் அனுப்புகிறவங்களுக்கு வந்து ரேட்டும் கம்மி பண்ணி கொடுத்தும் வந்து பணம் அனுப்புகிறாங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் அதிகமாக, அதாவது குவைத்து தினர் வந்து அதிகமாக நீங்கள் அனுப்பும்போது உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்து 1 ரூபாயோ 2 ரூபாயோ எக்ஸ்ட்ரா கொடுத்து அனுப்புவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா மணி அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ணி தான் அனுப்புகிறாங்க. எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் கொடுக்குறது கிடையாது பேங்க் சைட்லேருந்து. எதுக்காக அப்படின்னா, நீங்கள் அதிகமான பணம் அனுப்பும்போது அவங்களுக்கு வந்து ஒரே சர்வீஸ் அமௌண்ட் தான் வருது. 1.25 தினர் சர்வீஸ் அமௌண்ட்னா அந்த 1.25 தினர் தான் வருது. நீங்கள் 10,000 ரூபா 10,000 ரூபாய் அனுப்பும்போது ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து சர்வீஸ் அமௌண்ட் 1.25 தினர் பே பண்ண வேண்டியது இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 10,000 ரூபாய்க்கும் கீழே அனுப்புகிறவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் மார்க்கெட் ரேட்டை விட 1 ரூபா 2 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து அனுப்புகிறாங்க. நீங்கள் 10,000 ரூபாய்க்கு மேலே அனுப்பும்போது உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டை விட 1 ரூபா 2 ரூபா வந்து அவங்க கமிஷனுக்காக வந்து டவுன் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து 1.25 ரூபா சர்வீஸ் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அனுப்புகிறாங்க. முன்னாடிலாம் நம்ம பணம் அனுப்பும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் நான் அனுப்புவேன், அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பணம் அனுப்ப மாட்டேன், என்னுடைய ஃப்ரெண்டுக்கு பணத்தை கொடுத்து அவர் அனுப்புவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பேரும் சேர்ந்து 2-3 பேர் சேர்ந்துக்கிட்டு மொத்தமாக பணம் அனுப்புறது, ஆளுக்கு ஒரு மாதம் அனுப்பிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஷேர் பண்ணி அனுப்புவோம். எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம பணம் அனுப்பும்போது நம்மளுடைய சர்வீஸ் சார்ஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.25 தினார் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரு 300 தினார் 350 தினார் அனுப்புகிறோம் அப்படின்னா ஒரே சர்வீஸ் அமௌண்ட்டில் முடிஞ்சிடும். ஒரு மொத்தமாக ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து அனுப்புன மாதிரி இருக்கும். நமக்கும் அந்த பெரிய அமௌண்ட்டு போச்சு அப்படின்னா ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிறக்காக அப்படி 2-3 பேர் சேர்ந்து மொத்த மொத்தமாக அனுப்புவோம். ஆனால் இப்போ அப்படி அனுப்புனா அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரேட்டு வந்து கம்மி பண்ணுறாங்க. இது வந்து ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஏதாச்சும் ஒரு ரூல்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க, புதுசு புதுசாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஜெம்மியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்ன அமௌண்ட் அனுப்புனீங்கனாலும் அதே ரேட்டு தான் இருக்கும். அதில் மேக்ஸிமம் மாற்றம் இருக்காது. மற்ற வெளியில் இருக்கக்கூடிய பேங்குகளில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பப்போ சர்வீஸ் அமௌண்ட்டும் வந்து 1.25 திணறுங்கிறத 900 காசு பண்ணியிருப்பாங்க. சம் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 750 காசு பண்ணியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த உண்டியலில் நிறைய பேர் பணம் அனுப்புகிறாங்க, அதை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, பேங்க்கில் பணம் அனுப்புறதுக்காக, அவங்கள ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பேங்க்காரங்க சர்வீஸ் அமௌண்ட்டை கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சில ரேட்டுகளையும் வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த பிரச்சனைகள் வந்து இப்போ போயிட்டு தான் இருக்குது. இது எப்போ சால்வ் ஆகும்னு நமக்கு தெரியலை.